நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ஆட்டோவில் வந்த பயணி கொலையாளி என தெரிந்தும் பதற்றமான சூழலில் சாமர்த்தியமாக செயல்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் இவர்தான். சென்னை மாதவரத்தைச் சேர்ந்த அப்துல் மாலிக் என்ற இளைஞர் ஆட்டோ ஓட்டி பிழைப்பு நடத்தி வரும் நிலையில் கடந்த 3ஆம் தேதியன்று காலையில் ஈக்காட்டு தாங்கலில் பயணிகளை ஆட்டோவில் இறக்கிவிட்டு கிண்டி மெட்ரோ வழியாக சென்றுள்ளார்.
இது வந்து கிண்டி மெட்ரோ கிட்ட, நம்ம சைதாப்பேட், அது நம்ம எல்லாமே சைதாப்பேட்டை மெட்ரோ அப்படிலாம் சொல்லலாம். அங்கேருந்து வரவில்லை. நான் வந்து கரெக்டாக ஈக்காட் தாங்கலேருந்து நான் கிண்டியில் ஒரு ட்ராப் விட்டுட்டு சரி நான் அப்படியே நார்மலாக வரேன். நான் ஓலா ஊபர் ரேப்பிடோ ஓட்டுற பையன்.
அப்போது பதற்றத்தோடு நின்று கொண்டிருந்த தாயும் மகனும் அப்துல் மாலிக்கின் ஆட்டோவை கையை காட்டி மறித்து பாரிஸ் செல்லுமாறு கூறியுள்ளனர். ஆட்டோவில் ஏறிய சில நிமிடங்களிலேயே அந்த தாய் மகனிடம் அப்பாவை கொன்னுட்டியடா என கூறியதை கேட்ட ஆட்டோ ஓட்டுநர் பதறி உள்ளார். எங்கு உடனே ஆட்டோவை நிறுத்தினால் உஷாராகி விடுவார்கள் என சாமர்த்தியமாக செயல்பட்ட ஆட்டோ ஓட்டுநர் உடனே ஆட்டோவில் இருந்த இளைஞரிடம் ஆறுதலாக பேசி அவரின் அண்ணனின் மொபைல் எண்ணை வாங்கியுள்ளார்.
அவங்க அம்மா சொன்னாங்க, அப்பனே கொண்டுட்டியடா அப்படின்னு சொன்னோன்னே நான் வண்டியை நிப்பாட்டல. ஏன்னா வந்து அந்த டைம்ல வந்து அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும் எனக்கு தெரியல. எனக்கு வந்து பதட்டமாயிடுச்சு. இருந்தாலும் நான் நிப்பாட்டக்கூடாது அந்த இடத்துல, தெளிவா இருக்கவங்க ஓடுறோம். நான் இப்போ ஃபர்ஸ்ட் என்ன நினைச்சேன்னா தெளிவா இருக்காதான் நினைச்சேன். அவங்க அம்மா சொன்னதுக்கு அப்புறம் கூட ஒன்னும் இல்லம்மா ஒன்னும் இல்லம்மா, குழந்தை பேசுற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அம்மா ஒன்னும் இல்லம்மா, அம்மா ஒன்னும் ஆகாதம்மா, பயப்படாதம்மா, ஒன்னும் இல்லம்மா, எல்லாமே நம்மளுக்காக தான்மா, நல்லதுக்கு தான்மா அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. அப்பயே தெரிஞ்சு சரி இவரு மூளையில தெளிவு இல்லை, இவர் விட்டா ஓட்டுருவாரு. நான் ட்ரை பண்ணேன், பட் போலீஸ் முன்னாடி வந்து என்னால் நிற்க முடியல. ஏன்னா நம்மளோட சிட்டி சைடில் டிராஃபிக் சைடில் வந்து நிப்பாட்ட முடியல. அவர்கிட்ட நான் ஃப்ரெண்ட்லியாக பேச ஆரம்பித்தேன் சார். நான் அவர்கிட்ட ஒரு பொய் சொன்னேன், நீங்கள் வேற இடத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி போலீஸ் கிட்ட நம்மளே போயிட்டு முன்னாடி போகிறது நம்மளுக்கு ஓரளவுக்கு நம்மளுக்கு வந்து ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும். நான் அவர்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேச பேச அவர் அப்பயும் வந்து ஒத்துக்கலை. சரி போலீஸ் வேணாம் ஜி, போலீஸ் வேணாம் ஜி அப்படின்னே சொல்லினே இருந்தார். சரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் நம்பர் வச்சு கொடுங்க, என்ன நீங்கள் உங்க தம்பியாக நினச்சிக்கோங்க அப்படி இப்படின்னு நான் அவர்கிட்டயே நான் எவ்வளோ பேச முடியுமோ அப்படி பேசி அதுக்கப்புறம் அவங்க அண்ணன் நம்பர் நான் வாங்கி நான் சொல்லி தான் உங்க அண்ணனுக்கு தெரிய வந்தது விஷயமே.
பின்னர் அவருக்கு போனில் ஆட்டோ ஓட்டுநர் தகவல் தெரிவித்த பின்னர் வீட்டில் இரத்த காயத்தோடு கிடந்த தந்தையை இளைஞரின் அண்ணன் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். மேலும் சிகிச்சை பலனின்றி தந்தை உயிரிழந்தது தெரிய வந்துள்ளது.
இதனை அறிந்த ஆட்டோ ஓட்டுநர் வாகனத்தை வழியில் எங்கும் நிறுத்தாமல் ஆறுதலாக பேசிக்கொண்டே திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தின் வளாகத்திற்குள் சென்றுள்ளார். பின்னர் அங்கிருந்த போலீசார் இருவரையும் மடக்கி பிடித்தனர்.
அதுக்கப்புறம் அவங்க அண்ணனே ஃபோன் பண்ணி, சார் இந்த மாதிரி அப்பா இஷ்யூ ஆயிடுச்சு, நீங்கள் நியர்பைல எந்த ஸ்டேஷனாக இருந்தாலும் கூட அந்த அண்ணனே சொன்னார். அவனுக்கு வந்து மென்டலி டிஸ்டர்பாக இருக்கான் சார், நீங்கள் சொல்கிறது முன்னாடி எனக்கே தெரியுது, இருந்தாலும் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, ஸோ நான் வந்து ஸ்டேஷனில் எனக்கு கொஞ்சம் கூண்டு போய் விட்டுருங்க சார் அப்படின்னாரு. மவுண்ட் ரோட்லேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக தான் போனோம் பாரிஸ்க்கு. பட் நான் ரைட் எடுத்துட்டேன். ரைட் எடுத்து லெஃப்ட் எடுத்து D1 பழைய டிராஃபிக் போலீஸ்குள்ளே உள்ளே போய் விட்டேன்னா.
போலீசார் நடத்திய விசாரணையில் சென்னை நங்கநல்லூர் தில்லை கங்காநகர் 30வது தெருவில் வசித்து வந்த 66 வயதான முரளிதரன் என்பவருக்கு மனைவி மற்றும் 2 மகன்கள் உள்ளனர். இரண்டாவது மகன் ஆதித்ய நாராயணன் இன்ஜினியரிங் படித்து முடித்துவிட்டு வேலைக்கு செல்லாமல் இருந்து வந்ததாகவும் அடிக்கடி தந்தையிடம் பணம் கேட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 3ஆம் தேதி முரளிதரன் பணம் கொடுக்க மறுத்ததால் ஆத்திரமடைந்த ஆதித்ய நாராயணன் கத்தியால் தனது தந்தையை உடல் முழுவதும் குத்தியது தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தனது தாயுடன் பாரிஸில் உள்ள வழக்கறிஞரை பார்க்க ஆட்டோவில் சென்றது தெரிய வந்துள்ளது. கொலை செய்த நபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்த நிலையில் சாமர்த்தியமாக செயல்பட்ட ஆட்டோ ஓட்டுநரை காவல்துறையினர் பாராட்டியுள்ளனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.